அந்த கால் பிரச்சனை சரியாகல.
Ura! Ura!
எந்திரிக்க முடியல.
Ura! Ura!
சரி, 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 ஏந்திரிக்கிறேன். வா, கிட்ட வா. எப்படி கத்துறான் பாருங்க, அவன் மாதிரி வந்தா. வா. சரி, சரி, நான் ஏந்து வரேன், நேந்து வந்து. சரி, சரி, அப்பா, ஏந்துட்டேன். ஓகேவா? ஓகேங்க, எப்படி கோவம் வருது பாருங்க. வாட்டர் பாட்டில். அம்மாடி முருகா.
Agar, ada, ada.
அப்பா. நீ கடவுள். ஓகேங்களா? நான் வந்து தண்ணி பிடிச்சி தரன்றதுல பாட்டில் தூக்கி அடிக்கிறான்.
நீ கடு.
இப்போ எதுக்கு பாட்டில் தூக்கி அடிச்சேன்? ஏன் பாட்டில் தூக்கி அடிச்சேன்? வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த பாருங்க, தண்ணி பிடிக்க சொன்னா நான் அந்த ரூம் போய் ஃபேன் ஆஃப் பண்ணுறதுக்குள்ள பாட்டில் தூக்கி அடிக்கிறான் பாருங்க. பாட்டில் தூக்கி என்ன சொல்றான் பாருங்க. இரு, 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 வணக்கம் சொல்லாத.
வணக்கம்.
இது என்ன?
நாளைக்கு அப்பா நாளைக்கு நிக்கட்டி காப்பி.
நீங்க வணக்கம் சொல்லாதீங்க.
நைக்கி.
வணக்கம் சொல்லாதீங்க.
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, வாழைக்காய், ஆப்பிள், மாம்பழம், மாம்பழம், தக்காளி, பொட்டேட்டோ பூரி, முட்டை, முட்டை, அன்னாசி பழம், அன்னாசி பழம், அன்னாசி பழம், ஆப்பிள், கோகாய், கோகாய், தக்காளி, பொட்டேட்டோ பூரி, பொட்டேட்டோ பூரி, கோகாய், வாழைக்காய், சிக்கப்பக்காய், சிக்கப்பக்காய்.
அப்பா, இது வந்துருச்சு. வணக்கம் அம்மாடி. ஏங்க, பாட்டிலில் தண்ணி பிடிச்சி தர சொன்னான். நான் வரதுக்குள்ள ஃபேன் ஆஃப் பண்ண பாட்டில் தூக்கி அடி. நல்ல பையனா கெட்ட பையனா இவன்? நல்ல பையனா கெட்ட பையனா? பிரீத்தி அக்கா வீட்டுக்கு வர சொல்லிக்கிறாங்க.
சரி, பிரீத்தி அக்கா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்க, வர சொல்லுங்க.
எப்போ?
எப்போ தர நீயே கேளு.
வேண்டாம் எப்போ?
எப்போ வருவீங்க?
சனிக்கிழமை நான் சும்மாக்கி.
சனிக்கிழமை ஒரு ஆஃபீஸர் எழுத மாட்டார். Sister Preethi sister, thank you, thank you for your gift. நேற்று நிறைய கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி ஒரு டவுட் கேட்டிருந்தேன், பண்ணிக்கிறேன். கடி சுக்கிறீங்க.
என்ன கொக்க கொக்க சாலி.
ஓ சரி சரி, ஓகே ருபியப்ப. அந்த லிக்விடேட்டர் மாதிரி ஒன்று அனுப்பிச்சிருந்தீங்க, அது என்ன பண்ணுன்னு தெரியாமல் யோசனை பண்ணியிருந்தேன். அதுக்கு ஆன்லைனில் வந்து திரவியம் எதனா வாங்கணுமான்ட்டு கெமி அந்த லிக்விடு நீங்கள் கற்பூரம் கூட போடலாம் நீங்களே. Thanks. Check பண்ண சிஸ்டர், செக் பண்ணிட்டு சொல்கிறேன். அப்புறம் நேற்று எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய அனைவருக்கும் நன்றி. டேட் சொன்னேன் இன்னைக்கு
13 7 3 7.
20 40 8 42. தப்பு தப்பு
இந்த கொல்லி இந்த இட்லி
தப்பு, டேட் தப்பாக சொல்லிட்டான், நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட் வந்து 32 48.
தப்பு தப்பு.
அவங்களுக்கு தெரியும் யார் தப்புன்ட்டு.
13
ஆ
7 3 74 சனிக்கிழமை.
ஆ ஆ
நான் ஆப்பிடுறேன்
என்னது ஆஃபீஸில் என்ன பண்ணுவேன்?
ஆப்பிடுறேன் லில்லு
லில்லி லியூ இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எழுத மாட்டார், புக்கை எடுத்து வச்சுருவான்.
சனிக்கிழமை.
திங்கக்கிழமைனா குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டு எழுத ஆரம்பிப்பான். டிவி கூட பார்ப்பான், எழுதுவான் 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 எழுதுவான். ஆஃபீஸர் ஏன் எழுதுன அப்புறம் காமிக்கிறியா? ஆ சரி ஓகே. இன்னைக்கு
அத்த காட்ட
ஏ பாத்ரூம் ஜா, பாத்ரூம் ஜா
அத்த காட்ட நோட்டு
காயா பஞ்சாயத்து கடை பாத்ரூம் ஜடா நிமிஷம் வந்து காம் ஜாரி நைட்டு காம் ஜா ஆங் கொட்டு சார் குண்டமணி துருஸ் குண்டமணி துருஸ். நான் நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். இருக்க மாட்டேன்னா ஊருக்கு போகிறேன், திருச்சிக்கு போகிறேன். திருச்சியில் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடக்குது. அது கண்டிப்பாக வரணும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து நகல் நட்சத்திரங்கள்லாம் அந்த மீட்டிங்கு போகிறாங்க. காலையில் எந்த இடம்? உறையூர்னு சொன்னாங்க. உறையூர் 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 போகிற வழின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு திருச்சி பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது. உறையூரில் ஏதோ ஒரு சத்திரம் சொன்னாங்க. அந்த என்ன சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அந்த சத்திரத்தை. அந்த சத்திரத்தில் நாளைக்கு திருச்சியில் இருக்கிறோம் வாங்கினேன் எங்களை பார்க்குறதுக்கு. நகல் நட்சத்திரம்லாம் எப்படி கஷ்டப்படுறோம், எப்படி வீட்டிலேருந்து அவ்வளோ தொலை கிலோமீட்டர் போகிறோம், சில டைம் பேமெண்ட் தராங்க தரலை, எப்படி வாங்குறது, இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் நிறைய நடக்கும். எங்களுக்குள்ளே சில போட்டிகள் இருக்குது. ஒரே ஆள் வந்து 10 வருஷம் போடுவாங்க. ஸோ 10 வருஷம் போகிறதால இன்னொருத்தவங்களுடைய பொழப்பு கெடுதுன்ட்டு. இப்போ நான் டிஆர்னா டிஆர் மட்டும்தான் போடுறேன் ஸ்டேஜில். இப்போ நான் தாடியெல்லாம் சேவ் பண்ணிட்டு விஜயன் மாதிரி போட்டேன், விஜயன் மாதிரி மன்சூர் மாதிரி என்னால் போட முடியும். போட்டால் இன்னொருத்தவங்களோட பொழப்பு வந்து கெட்டு போகும் இல்லையா? அதை பற்றி பேசுறதுக்கு கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு நான் போகிறேன். இன்னைக்கு நைட்டு 10:45க்கு ட்ரெயின் இருக்குது திருச்சிக்கு.
ले जानी।
ஆ ஜானத்தில் இடி டிக்கைத்தில். சரி ஓகே, நீ பாத்ரூம் போ, நான் குளிச்சு பாத்ரூம் போன்னு சொல்லு.
बाथम कोल्ली।
சூரியமார் நான் வரேன் பாருங்க. ஏ சூரியமார் நான் என்ன மாதிரி இருப்பேன்?
ஏய்
ஏ ஏன் நம்ம கால் வலிக்குது அடிப்பேன்.
उड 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 उड
சரி சரி, அது எப்படி அடிக்கிறான் பாருங்க. இதோ இருக்கு, இது அப்படியே நவுந்து போயிட்டலான்னு பார்த்தேன். அதுவே எந்திரிக்க முடியுமா? கால் வலிக்குது. இங்கே பாருங்க, இன்னும் அந்த கால் வீக்கம் சரியாகல,
उड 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 उड
எந்திரிக்க முடியலடா.
उड उड उड
என்ன சரி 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 எழுந்திருக்கிறேன்.
उड
வா கிட்ட வா. எப்படி கத்துறான் பாருங்க, அவன் மாதிரி வந்தா வா. சரி சரி, நான் ஏந்து வந்து எடுத்துக்கிறேன்.
उड उड
சரி சரி, அப்பா ஏந்துட்டேன். ஓகேவா? ஓகேங்க. எப்படி கோவம் வருது பாருங்க. இதாங்க, இதான் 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 எல்லாம் வா. தட்டு எங்கே போச்சு? பறக்கும் தட்டு எங்கே போச்சு? தட்டு எங்க? பார்த்தீங்களா? சுரேஷ் பாபுக்கு கோவம் வருதா, சூரிக்கு கோவம் வருதா பார்த்துங்க. இந்த தட்டு வந்து பறக்கும் தட்டா மாறுது. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கண்ணிலே நீரதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு நெஞ்சிலே. சரி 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 சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, குளிச்சுட்டு வரேன் சொல்லு. அவங்ககிட்ட சொல்லிடு, வெயிட் பண்ண சொல்லு, குளிச்சுட்டு வரேன் சொல்லிடு.
Wait, wait,
ஆஹா, சிரிச்சுனே சொல்லணும், கோவம் அவங்ககிட்ட காட்டக்கூடாது.
wait, wait.
பார்த்தீங்களா எப்படி நடிக்கிறான் பாருங்க. என்கிட்ட தட்டை தூக்கி என் மேலே அடிக்கிறான். நான் ஒன்றும் பண்ணலைங்க. இந்த தட்டு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வச்சுட்டு மொல்லமாக இப்படி நவுந்து போனேன்.
இந்த இதெல்லாம் டிவி மேலே பட்டு தான் என்ன இருக்குன்னு தெரியுங்களா? தட்டு தூக்கி விசிறி வச்சான். ஒன்று நினைச்சேன், பாட்டு படித்தேன், தட்டு தூக்கி போட்டேன் நான். தங்கமே ஞான தங்கமே. இவ்வளோ கோவம் தான் என்னங்க பண்ண முடியும்? இவ்வளோ வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி தரன்றதுல வாட்டர் பாட்டில் தூக்கி அடிக்கிறான். நான் வந்து போய் ஃபோன் எடுக்கிறதுல தட்டை தூக்கி அடிக்கிறான். என்ன பண்ணுறது? ஓகே, பாய் பாய் மட்டும் சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
பிரீத்தி சிஸ்டர் பாய் சொல்லு. ஆ, பார்த்து சொல்லு. பிரீத்தி சிஸ்டர் பார்த்தீங்களா எவ்வளோ கோவம் வருதுன்ட்டு? சரி, பாய் சொல்லு. கோவம் வந்துச்சுங்க. அந்த கோவம் கண்ட்ரோல் வந்து 2 மணி நேரம் ஆகும். சரி, ஓகே. நவுந்து வந்து எடுக்கிறதுக்கு ஃபோன் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அது அவனுக்கு கோவம் வருது. Okay okay okay, thank you.